அதிமுக ஆட்சி காலத்துல அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் மாறி மாறி அறிக்கை விடுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க. திமுக எப்போ ஆட்சிக்கு வந்ததோ அப்பத்துல இருந்து சைலண்ட் மோட்லயே போயிட்டாங்க. எந்த பிரச்சனைக்கும் வாயை திறக்கிறதே இல்லை. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திமுகவோட மேடையிலேயே போயிட்டு திராவிட மாடலோட சிறப்புகளெல்லாம் எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கார்த்தி அவர்கள் பங்கேற்ற ஒரு பள்ளியினுடைய விழாவில் அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் சம்பளம் ரொம்ப நல்லா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி தாறுமாறா பேசி வச்சிருக்காரு. அதுக்கானது அந்த பதிவு.
கல்வினா அது அரசு பள்ளிகள் தான். அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்ச வந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள்.
தெரியுது, நீ மூடு.
அதாவது அரசு பள்ளிகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்காம். அரசு பள்ளிகளில் வந்து எல்லா மாணவர்களும் அங்கே தான் படிக்கிறாங்களாமா. இதை பார்த்த உடனே ஒரு சாமானிய மனிதனுக்கு வரக்கூடிய கேள்வி, ஐயா உங்களுடைய மகன் மகள்கள் எந்த பள்ளியில் படிக்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய மகனையோ மகளையோ அரசு பள்ளியில் படிக்க வைப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இயல்பான ஒன்று தான். அதே கேள்வி தான் அவரோட பேச்சை கேட்ட எல்லாருமே பதிவிட்டிருக்காங்க. அதுக்கு கார்த்தி பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவருடைய தந்தையார் சிவக்குமார் அவர்களே பதில் சொல்லியிருக்காரு. அதை கேளுங்க.
இப்போ கார்த்தியை பையனை ப்ரீகேஜி சேர்த்து விடுறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இப்போ கார்த்தியை பையனை ப்ரீகேஜி சேர்த்து விடுறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
கேட்டிங்களா? கார்த்தியோட பையன் படிக்கிற ஸ்கூலில் ப்ரீகேஜியே ஃபீஸ் வந்து 2.5 லட்சமா. நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி ஒரு ஸ்கூலில் படிக்க வைப்பீங்க. நாங்கள் மற்ற மாணவர்கள் எல்லாருமே அரசு பள்ளியில் படிக்கணும். அரசு பள்ளி நாங்கள் குறைவா சொல்லலை, அது தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகள், அது தரமாக இருக்கணும், அது நல்ல விஷயம் தான், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வர்ற விஷயம். ஏன் அப்படின்னா, இதே கார்த்திக் அவர்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி விருமன் திரைப்பட நிகழ்ச்சியில பேசும்போது, நாங்கள் வந்து ஷூட்டிங்காக நிற்கும் போது ஒரு அரசு பள்ளியை பார்வையிட்டோம், அது ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. நாங்கள் தான் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக இன்னும் அங்கிருந்த மற்றவர்கள் உதவி மூலமாக சரி பண்ணி கொடுத்தோம், அரசு பள்ளிகள் இவ்வளோ மோசமாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி அதை பேசி கைத்தட்டு வாங்கின அண்ணன் நம்ம அண்ணன் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளுடைய தரம் வேற லெவல் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
ஒரு வயசானவங்க ஓடி வந்தாங்க கூட. சார் ஒரே நிமிஷம் பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, வந்து எட்டி பார்த்துட்டு போங்க, எட்டி பார்த்துட்டு போங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. இல்லம்மா ஷார்ட் ரெடி ஆயிடுச்சுமா, பிரகாஷ் ராஜ் சார் வந்துட்டாரு, நான் போகணுமா ஷார்ட்டுக்கு போகணும், நான் ஓடிட்டேன். அப்புறம் ஈவினிங்காக வந்து பசங்களை அனுப்பிச்சு ஸ்கூல் ஒன்று பக்கத்துல இருக்கு சார், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னு போட்டா அவ்வளோ பேடாக இருந்துச்சு, சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஐயோ இவ்வளோ கஷ்டமா இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது இப்படி இருந்துச்சு அந்த ஸ்கூலு. அப்புறம் உடனே போய் அது ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட் அங்கே இருந்தாப்புல, அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க கூடயே இருந்து அந்த ஸ்கூல் இன்னைக்கு எப்படி இருக்கு டோட்டலாக மாத்திட்டோம்.
ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி இப்போ குழந்தைங்களாம் அங்கே படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மட்டும் அகரம்லேருந்து மட்டும் பண்ணலை, சுற்றி இருக்கிற அங்கே சின்ன சின்ன கம்பெனிஸ் வச்சிருக்கிறவங்களும் அங்கே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூல் இப்போ ரொம்ப அழகாக இப்போ மாறிடுச்சு.
இப்போ அவர் பார்த்த அந்த பள்ளி மோசமாக இருந்தாலும் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ இன்றைக்கு பொதுப்படையாக அரசு பள்ளிகள் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கருத்தை வேற யார் சொல்லியிருந்தாலும் நமக்கு இந்த அளவுக்கு கோவமோ இல்லை கேள்வி கேட்கணுங்கிற சிந்தனையோ வந்திருக்காது. ஆனால் சூர்யாவோ கார்த்திகோ சொன்னாங்க அப்படின்னா நமக்கு கோவம் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அதிமுக ஆட்சி காலத்தில் நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் படுகொலையாக இருந்தாலும் சரி, இப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு முதல் ஆளாக எந்திரிச்சு வந்து சூர்யாலாம் பக்கம் பக்கமாக வசனம் பேசுவாப்புல, அறிக்கையும் ரொம்ப நீளமாக விடுவாப்புல. சரி, இப்படிலாம் பண்ணாங்க, சமூகத்தின் மீது ரொம்ப அக்கறை உள்ளவங்க போல, அதிமுகவினுடைய அநீதி ஆட்சியை தட்டி கேட்க பிறந்துட்டாங்க ரெண்டு பேரும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்படியே திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இங்கே விசாரணை கைதிகள் மரணம் நடக்கிறது, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் எக்கச்சக்கமாக நடந்துச்சு. அதை எதை பற்றியுமே வாய் திறக்கல. இப்போ வரைக்கும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. டாஸ்மாக் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் திறந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை, இப்போ உங்களுக்கு இருந்தால் பிரச்சனை இல்லையா? எந்த இடத்துலையுமே ஒரு பொது பிரச்சனைக்கு வாயே திறக்காம அமைதியாக இருக்காங்க. வேங்கவேலுக்குலாம் கப்சிப்பு தான், எதுவுமே அதை பற்றி பேசுறதே இல்லை. ஜெய்பீம் படத்துல தலித் மக்களுக்காக சூர்யா அவர்கள் போராடுவார், அந்த படத்தை முதலமைச்சர் அவர்களே பார்த்து பாராட்டுவார். ஆனா நிஜத்துல வேங்கைவயல் பிரச்சனையை பத்தி சூர்யா வாய் திறக்க மாட்டாரு, நம்ம முதல்வரும் அங்க போய் பார்க்க மாட்டாரு. இந்த அளவுக்கு தான் இவங்களோட சமூக அக்கறை இருக்கு. நம்ம எதை வேணாலும் மன்னிச்சிடலாங்க. ஆனா அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளமும் ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க, அவங்க ரொம்ப நல்லா மகிழ்ச்சியா வேலை பார்க்குறாங்கன்ற மாதிரி சொன்னார் பாருங்க, அதை மட்டும் ஏற்றுக்க முடியாது. அதாவது பல பள்ளிகளில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து சம்பளம் வாங்கிட்டு வேலை கூட செய்ய மாட்டாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நானே கண்ணால் பார்த்துருக்கேன், ஒத்துக்கிறேன். ஆனால் இடைநிலை ஆசிரியர்கள் பல பேர் எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும், சம்பளம் பத்தலை, எங்களுக்கு நீங்கள் 14,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறீங்க, 15,000 தான் கொடுக்குறீங்க, பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லி பல வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி பல வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர் ஸ்டாலின் அவர்கள் இன்ன வரைக்கும் வாக்குறுதி நிறைவேற்றலை. உங்களுக்கு நாங்கள் நம்பி ஓட்டு போட்டு ஏமாந்துட்டோம்னு சொல்லி வீதிக்கு வீதி கத்திட்டு இருக்கிறது, கதறிட்டு இருக்கிறது உங்க காதுகளுக்கு கேட்கலையா கார்த்திக் அவர்களையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க. அதுக்கு
சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் 300க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதாக திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. ஆட்சிக்கு வந்து 20 மாதமாகியும் கோரிக்கை நிறைவேறாததால் போராட்டத்தில் குதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.